பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்று நாட்டிற்கு சுபிட்சம் வரக்கூடிய முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதிலிருந்து வெளியே வரவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். காவிரி டெல்டா மாவட்டங்களில் பத்து லட்சம் ஏக்கர் பயிர்கள் உயிர் தண்ணீர் இல்லாமல் கருகுவதை பார்த்து விவசாயிகள் மனம் உடைந்துள்ளனர். ஆலைகள், தொழில் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்காக குடிநீர் ஆதாரம் என்று கூறி மேட்டூர் அணையில் தேக்கி வைத்திருக்கும் தண்ணீரை திறந்துவிட்டு பயிர்களை காப்பாற்ற வேண்டும். இல்லாவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக களம் இறங்குவோம் என்று ஐக்கிய விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் பேசியுள்ளார். சென்னை ஹாங்காங் இடையே கேத்தே பசிபிக் ஏர்லைன்ஸ் விமான சேவை நான்கு ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்பு நேற்று முதல் மீண்டும் தொடங்கியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிப்பதற்கான பயணச்சீட்டை ஓ என் டி சி எனும் நெட்வொர்க் மூலம் பெற்றுக்கொள்வதற்கான புதிய முறையை மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் அறிமுகம் செய்துள்ளது. காவேரி வடக்கு வனவிலங்கு சரணாலயத்தில் ஓசூர் வனக்கோட்டத்தில் உள்ள ஜுவாலகிரி காப்புக்காடுகள் சரக பகுதியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு புலிகள் தென்பட்டது என்று வனத்துறை தெரிவித்துள்ளது. நியாய விலை கடை பொருட்களை கனிவுடன் வழங்க வேண்டும் என்று பணியாளர்களை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கேட்டுக் கொண்டுள்ளார். மாணவர்களுக்கு கல்வியுடன் இதர திறமைகளையும் மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளருக்கான அலுவலக கட்டடத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி stalin திறந்து வைத்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சந்தித்து பேசினார். மக்களவைத் தேர்தல் கூட்டணி தொடர்பாக இருவரும் கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. அதிமுக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் இடம்பெற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதாகவும் இது குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசித்து தெரிவிப்பதாக ஜி கே வாசன் கூறியதாகவும் தெரிகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை திட்ட தேர்வு இன்று நடைபெற்ற நிலையில் அந்த தேர்வை இரண்டு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் பேர் எழுதினர்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நினைவு நாளை ஒட்டி அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலையில் இருந்து மெரினா கடற்கரை அருகே உள்ள அண்ணா நினைவிடத்திற்கு திமுகவினர் மௌன ஊர்வலம் சென்றனர். இதையொட்டி மெரினாவை சுற்றியுள்ள சாலைகளில் வாகனங்கள் தடையின்றி செல்ல சில போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருந்தன. விதிமீறல்களில் ஈடுபட்ட இருநூற்று பத்தொன்பது மருந்து விற்பனை நிறுவனங்களின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. தமிழக மருந்து கட்டுப்பாட்டுத் துறையின் மூலம் மாநிலம் முழுவதும் உள்ள மொத்த மற்றும் சில்லறை மருந்து விற்பனை நிறுவனங்களில் தொடர்ச்சியாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஒன்பது மாதங்களில் விதிமீறல்களில் ஈடுபட்ட இருநூற்று பத்தொன்பது மொத்த மற்றும் சில்லறை மருந்து விற்பனை நிறுவனங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னூற்று எண்பத்து ஓரு மருந்து விற்பனையாளர்கள் மீது நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நாட்டின் நிலைமை, தோழமை உணர்வு ஆகியவற்றை உணர்ந்து கூட்டணி பேச்சு சுமூகமாக நடைபெற்று வருவதாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிப்ரவரி ஏழாம் தேதி தேமுதிக மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். கர்நாடகத்தில் இருபத்தி ஓரு பேருக்கு குரங்கு அம்மை பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் தேவைப்பட்டால் தமிழகத்தில் மருத்துவ கண்காணிப்பை முன்னெடுக்க பொது சுகாதாரத்துறை திட்டமிட்டுள்ளது. சம்பா பயிர்களை காக்க மேட்டூர் அணையில் இருந்து இன்று முதல் இரண்டு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். இண்டி கூட்டணியின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்று திமுக நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். இந்தியாவில் புதிதாக பதினான்கு புள்ளி ஒன்று லட்சம் பேருக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பதும் ஒன்பது புள்ளி ஒன்று லட்சம் பேர் உயிரிழந்திருப்பதும் உலக சுகாதார அமைப்பின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. மாலத்தீவில் உள்ள மூன்று விமான தளங்களில் பணியாற்றுகின்ற இராணுவ வீரர்களை மே மாதம் பத்தாம் தேதிக்குள் இந்தியா மாற்றவுள்ளதாக மாலத்தீவு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாலத்தீவில் உள்ள இந்திய இராணுவ வீரர்களை மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் திரும்பப் பெற வேண்டும் என இந்தியாவிடம் அந்நாட்டு அதிபர் முகமது மோயிஸ் கடந்த மாதம் வலியுறுத்தினார். இது தொடர்பாக இரு நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட குழுவினர் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சாதாரண மக்களின் சுமையை குறைக்கும் வகையில் பாரத அரிசி என்ற பெயரில் சில்லறை சந்தையில் இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த அரிசி அடுத்த வாரம் முதல் கடைகளில் கிடைக்கும், இணைய வழியிலும் விற்பனை செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக அரிசி இருப்பு வைத்திருக்கும் அளவு விவரங்களை தெரியப்படுத்துமாறும் வணிகர்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை ஐந்து நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரிக்க ராஞ்சி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.